நவராத்திரி பார்த்தீங்கன்னா இந்துக்களால் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையாகுங்க. புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாசத்துல நம்ம அம்பிகையை போற்றி கொண்டாடும் போது சில குறிப்பிட்ட பொருட்களை அவசியமாக படைத்து வழிபடுவதால் அதன் பலன் பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. நவராத்திரியின் போது எந்தெந்த பொருட்களை வாங்கணும்னா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், வெற்றி மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாசத்துல கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரியை சாரதா நவராத்திரி அப்படின்னு அழைப்பாங்க. இது துர்க்கையின் 9 வடிவங்களை வழிபடக்கூடிய ஒரு திருவிழாவாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையை நம்ம வழிபடுவதால் அம்பிகையுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு வலிமையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நவராத்திரி பார்த்திங்கன்னா தீமையும் நன்மையும் வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வழிபட்டோம்னா நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே சாரதா நவராத்திரி இந்த வருஷம் செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி திருநாளுடன் நிறைவடைகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சமயத்தில் நம்ம குறிப்பிட்ட சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வைப்பதால் வெற்றி அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரி நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான அந்த பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. துர்க்கை யந்திரம் என்பது துர்கா தேவியின் சக்திகள் நிறைந்ததாகுங்க. நவராத்திரியின் போது இந்த யந்திரத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்வதால நம்முடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்முடைய வீட்டிலையும் வேலை மற்றும் தொழிலையும் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே நீங்கள் தினமும் இந்த வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாரதா நவராத்திரியின் போது குடத்தில் தண்ணீர் நிரப்பி மாவில் தேங்காய் வைத்து தயாரிக்கப்படும் கலசத்தை தயாரித்தோ இல்லைன்னா வாங்கியோ நீங்கள் வைக்கலாங்க. கலசம் என்பது பெருக்கம், நிறைவு போன்றவற்றை குறிப்பதாகும். உங்களுடைய வீட்டில் கலசம் வைத்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. ஆன்மீகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே நவராத்திரியின் போது சிவப்பு நிற ஆடைகளை நம்ம அணிந்து கொள்வது, சிவப்பு நிற ஆடைகளை நம்ம தானம் கொடுப்பது, வாங்குவது போன்ற அனைத்துமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகுங்க.
சிவப்பு நிறம் பலம், செல்வ வளம் போன்றவற்றை குறிப்பதாகும். துர்க்கைக்கு விருப்பமான நிறம் என்பதால் இது நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் போது துர்க்கைக்கு பழங்கள், உலர் பழங்கள் படைத்து நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இது அன்னைக்கு நன்றி செலுத்தி ஆசிகளை பெறுவதற்கு உரியதாகுங்க. இது இனிமை மற்றும் பலத்தை குறிப்பதாகும். மேலுமே அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கையுடைய நன்மைகளை அதிகமாக்க தரக்கூடியது அப்படின்னும் சொல்லப்படுது. நவராத்திரியின் போது அம்பிகைக்கு சாமந்தி, தாமரை, ரோஜா போன்ற மலர்கள் படைத்து நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி வழிபடுவதனால அன்பு மற்றும் மரியாதையின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. மேலுமே அழகிய வாசனை மிகுந்த பூக்களால் அலங்காரம் செய்து அம்மனை அர்ச்சனை செய்து வழிபடுவதால் அம்பாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அம்பாளும் மகிழ்ச்சி அடைவாங்க. அம்பிகைக்கு மங்கள ரூபிணி என்பதால் நவராத்திரி காலத்தில் நம்ம குங்குமம் வாங்கி அம்பிகைக்கு படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நெற்றியில வைத்து கொள்வதும் மற்றவர்களுக்கு கொடுப்பதும் அம்பிகையுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. திருமணமான பெண்கள் எப்போதும் நெற்றியில குங்குமம் வைத்து கொள்ள வேணுங்க. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுது. மேலுமே பூஜையில குங்குமம் வாங்கி வைத்து வழிபடுவதால வளர்ச்சி, அமைதி, அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி பூஜையின் போது ஒரே ஒரு நெய் விளக்காவது ஏற்றி நீங்கள் வழிபடுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளானது விலகி ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே அறிவு, ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நெய் விளக்கு தெய்வீகத்தின் அடையாளம் என்பதால் இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபடும் போது அம்பிகை அதில் எழுந்தருளி ஆரோக்கியம், செல்வம், வெற்றியை தருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நெய் தீபம் ஏற்றி வழிபடும்போது வீட்டில் எப்போதுமே தெய்வீக சக்தியை நிலைத்திருக்க செய்யுங்க. நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நலன்களை அள்ளித்தரக்கூடிய 9 நாள் பண்டிகையாகுங்க. நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவங்களை நம்ம வழிபட்டு அருள் பெறக்கூடிய காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் துர்க்கை அம்மனையும் துர்க்கையின் 9 வடிவங்களான நவதுர்க்கை வழிபாட்டையும் நம்ம செய்வது தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. மேலுமே நவராத்திரி வழிபாட்டை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக கொண்டாடிட்டு வராங்க. தென்னிந்தியாவில் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் பெரிய நிறுவனங்களையும் கொலு அமைத்து நவராத்திரி திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதே சமயத்தில் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா துர்க்கை பூஜை என்ற பெயரில் பிரம்மாண்டமாக துர்க்கை சிலையை அமைத்து பூஜை செய்து வழிபடுவாங்க. மேலுமே நவராத்திரியின் 9 நாட்களும் சில முக்கியமான எளிமையான விஷயங்களை செய்வதன் மூலமாக அம்பிகையோட அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த வருஷம் நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்குதுங்க. நவராத்திரியின் நிறைவாக அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி விழாவும் கொண்டாடப்பட இருக்குது. நவராத்திரியின் இந்த 9 நாட்களும் என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நவராத்திரியின் 9 நாட்களும் தானங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. ஏழைகள், வசதி இல்லாதவங்களுக்கு உடை, உணவு, பணம் போன்றவற்றை நாம் தானமாக கொடுத்து உதவலாங்க. மற்றவர்களின் துன்பத்திற்காக மனம் இறங்கும் கருணை குணம், தாய்மை குணமுடைய அம்பிகையின் குணமாகுங்க. இதை யார் ஒருவர் கடைபிடிக்கிறாங்களோ அவருக்கு அம்பிகையுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நவராத்திரியின் பண்டிகையின் போது பெண்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் கொலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் தினமும் மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. முடிஞ்சவங்க தினமும் அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலுமே நவராத்திரி காலத்தில் வீட்டிற்கு யாராவது பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு வைத்து நீங்கள் தாம்பூலம் கொடுக்க வேணுங்க. வசதி இருக்கக்கூடியவங்க ரவிக்கை துணி, புடவை, பூ, வளையல் போன்ற மங்கள பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அதோடு வெற்றிலை பாக்கு கொடுத்து நீங்கள் அந்த பெண்கள், சுமங்கலி பெண்களை வழி அனுப்ப வேணுங்க. மாறாக வீட்டிற்கு வரக்கூடிய யாரையும் வெறும் கையோடு நீங்கள் இந்த சமயத்தில் அனுப்பக்கூடாதுங்க. மேலுமே நவராத்திரி காலத்தில் நம்முடைய வீடு தேடி வரக்கூடியவங்களை அம்பிகையின் அம்சமாக கருதி அவர்களை நாம் உபசரிக்க வேணுங்க. வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது நம்ம சாப்பிட கொடுக்க வேணும். அது ரொம்பவே நல்லதுங்க. பல வகையான உணவுகளை பரிமாற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. எளிமையான முறையில் பால் மட்டுமாவது அவர்களுக்கு குடிக்க கொடுக்கலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்வதால் ஏதாவது ஒரு வடிவத்தில் அம்பிகை நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்முடைய உபசரிப்புகளை ஏற்றுக்கொண்டாங்க, நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவதாக ஐதீகமே இருக்குதுங்க. மேலுமே வீட்டிற்கு வருபவங்களை மரியாதையுடன் கனிவோடும் நம்ம நடத்த வேணுங்க. அம்பிகையின் மனம் மகிழ்வாங்க. இதனால நம்முடைய வீட்டில் எப்போதுமே அம்பிகையோட அருளும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நவராத்திரி அப்படிங்கிறது அம்பிகையை நம்ம போற்றி வழிபட்டு அம்பிகையுடைய அருளை பெறுவதற்குரிய முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுது. இது அம்பிகை தீமையுடன் போர் புரிந்து உலகத்தை காத்து வெற்றி கொண்ட காலமாகுங்க. அதனால தான் நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே அம்பிகையுடைய அருள், செல்வ வளம், பாதுகாப்பு, வாழ்க்கையில முன்னேற்றம், வெற்றி என பல நல்ல விஷயங்களை பெற்று அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்குரிய காலமாகவும் இந்த காலம் சொல்லப்படுது. அதனால தான் நவராத்திரியின் 9 நாட்களும் மிகவும் பயபக்தியோடு நம்ம அம்பிகையை வழிபட வேணும் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம நவராத்திரியின் போது எப்பயுமே நம்ம இறை சிந்தனையோடு இருக்க வேணுங்க. மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக்கொள்ள வேணும். தியானம், வழிபாடுகள் போன்றவற்றில் நாம ஈடுபட வேணுங்க. தூய்மையான ஆடைகளை நாம அணிந்து கொள்ள வேணும். நேர்மறையான ஆற்றல்கள் தேவியின் அருளை பெறுவதற்கு வழிகள் மனதில் செலுத்த வேணுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா நவராத்திரி நாளில் கொலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் தினமும் காலை மற்றும் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அம்பிகையை போற்றியும் மந்திரங்களை நம்ம படிப்பதும் கேட்பதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். தினமும் பூக்கள் அணிவித்து நம்ம அம்பிகையை வழிபாடு செய்ய வேணும். முடியாதவங்க எளிமையான பழம், பால், கற்கண்டு மட்டும் படைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.